Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து இன்டர்வியூ வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த கட்டமாக இவங்களுக்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றது கூடிய விரைவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஓரிரு நாட்களில் கூட வந்து ரிசல்ட்ஸ் அப்படின்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரிசல்ட்ஸ் அப்படின்றது போன வருஷம் எப்படி வந்தது அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் தான் வந்து நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். போன வருஷம் வெளியாகும்போது சிசிபி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி name of the candidate, register number, அவங்களுடைய ஃபோட்டோ, ரிட்டன் மார்க் எவ்வளவு, இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க்கு அப்படின்றத இந்த மாதிரி தான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த முறையும் இதே மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதில் என்ன ஒரு செய்தின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இன்டர்வியூ அப்படின்றது எலிஜிபிள் மார்க் அப்படின்றது ஆறு மார்க் அப்படின்றது இந்த முறை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணாலே ஆறு மதிப்பெண்கள் அப்படின்றது ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கும் இன்ஜு இண்டிவிஜுவலாக வந்து கொடுத்துருக்கணும். ஜஸ்ட்டு நீங்கள் ரெண்டு கேள்வி மூணு கேள்வி பண்ணியிருந்தா கூட அதுக்கான மதிப்பெண் அப்படின்றது அடிஷ்னலாக வரும் அதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய ரிட்டன் மார்க் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ வந்து வேல்யூவேட் பாருங்கள், எவ்வளோ டோட்டல் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து செலக்டடா இல்லை செலக்டட் இல்லையா அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்டர்வியூ நல்லா பண்ணியிருக்கீங்க, ரிட்டனும் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்துட்டு ரிமார்க்ஸில் செலக்டட் அப்படின்றது தான் வரும். ஸோ நல்ல மதிப்பெண்கள் எடுத்து எல்லாருமே வந்து செலக்ட் ஆகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய சேனல் சார்பாக கொடுக்குற ஒரு விஷஸ். ஸோ கூடிய விரைவிலே இதுக்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றது இன்று அல்லது நாளை கூட வந்து வெளியாகலாம். ஸோ இது வந்து எதிர்பார்ப்பு மட்டும்தான். ஸோ வந்து உடனே சொல்லிட்டீங்க நீங்கள் இன்னும் வந்து ரிசல்ட்ஸ் வரலன்னு வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்காதீங்க. ஸோ இன்றைய தினம் அல்லது நாளை தினம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. மேபி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு ஒரு மாவட்டமாக இப்போ எப்படி வந்து ரிட்டன் மார்க் ரிசல்ட்ஸ் விட்டாங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக தான் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. டிஆர்பி சைட்டை நீங்கள் அடிக்கடி வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ எப்போ ரிசல்ட்ஸ் வந்தாலும் நானே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். டிஆர்பி ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ இப்போ தான் நடந்து முடிஞ்சது. அடுத்த கட்டமாக நமக்கு கிடைச்ச அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி ஸ்டேட் லெவலில் உள்ள இந்த இதே கூட்டுறவுத்துறை மற்றும் வந்து வங்கிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்னென்ன விதமான போஸ்டிங்ஸ் அப்படின்றது மட்டும் அப்ராக்சிமேட்டாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா assistant, junior assistant, clerk. So இது மூணுமே வந்து எடுக்க போகிறதா அப்படின்னு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடச்சிருக்கு. மார்ச் மந்த் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது அஃபிஷியலாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த எஸ்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் நமக்கு வந்து எஸ்ஆர்பி சைட்லேருந்து நமக்கு வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் எஸ்ஆர்பி சைட்டே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். போன டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க, அதற்கான எல்லா பேட்டர்னுமே அதிலே வந்து கொடுத்துருக்காங்க. சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது டிஆர்பியில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே தான். ஆனால் கொஷின்ஸ் மட்டும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா இந்த லெவலுக்கு வந்து எஸ்ஆர்பி வந்து கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் கேள்விகள். அதனால் கூட்டுறவு சட்டங்கள் அப்புறம் வந்து கூட்டுறவு வங்கியியல் சம்மந்தமாக இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நிறையா கேதர் பண்ணி படிங்க. ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்மக்கிட்ட வந்து ரெடியாக இருக்குது, அவைலபிளாகவும் இருக்குது. டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன், நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி வாங்கிட்டு கூட வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய இது படி பார்த்தீங்கன்னா கைடன்ஸ், நம்ம சேனல் படி கைடன்ஸ் படி பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து சிசிபிக்கு மெட்டீரியல் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென் டிஆர்பியில் நிறைய பேர் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணியிருக்காங்க. அதை நான் தொடர்ந்து எல்லா வீடியோலையும் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இது வந்து மார்க்கெட்டிங்காக கிடையாது. ஸோ எக்ஸாமினேஷன் ஷார்ட் அவுட் பீரியடில் கிளியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெட்டீரியல் நீங்கள் தேடி போவீங்க. இந்த நேரத்தில் வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி படிக்கிறது அப்படின்றது இந்த டைமில் ஷெடியூலாக முடியாத ஒரு விஷயம். அதனால் மெட்டீரியல் அப்படின்றது பார்த்திங்கன்னா கரெக்டாக சிலபஸ் வைஸாக எடுத்து லைன் பை லைன் என்ன என்னென்ன கேள்விகள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் அனலிசிஸ் பண்ணி எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ஒரு மெட்டீரியலாக வந்து எடுத்திருக்கோம். ஸோ அடிஷ்னலாக கூடுதலாகவும் இந்த எஸ்ஆர்பிக்கு என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றதும் தொடர்ந்து வந்து கேள்விகள் எடுத்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதையும் வந்து கிளாஸ் நோட்ஸாக, வீடியோ கிளாஸ் நோட்ஸாக வந்து வீடியோவாக வந்து நாங்கள் எடுப்போம். அது இல்லாமல் மெட்டீரியலாகவும் வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக மெட்டீரியல் வாங்குகிற பர்சனுக்கு பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக சென்ட் பண்ணுவோம். தென் வீடியோ கிளாஸில் பார்க்குறவங்களும் தாராளமாக நீங்கள் பார்த்து நோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுடைய விருப்பம். ஸோ ரிசல்ட்ஸ் அப்படின்றது இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு கேண்டிடேட்டுடைய நேமு, அப்புறம் வந்து ரிஜிஸ்டர் நம்பர், ஃபோட்டோகிராஃபோட இந்த ஒரு ரிசல்ட்ஸ் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றது நம்ம கிடச்ச இப்போ கிடச்ச ஒரு லேட்டஸ்ட் அப்டேட். ஸோ ஏன்னா ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். அவங்க மட்டும் தான் போய் இந்த ரிசல்ட்ஸை வியூ பண்ணி பார்க்குற மாதிரியும் செட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணால் தான் ஒரு ஒரு கேண்டிடேட்டுடைய மதிப்பெண்களும் வந்து நிறைய பேருக்கு வந்து மார்க் இவ்வளோ போட்டிருக்காங்க இவ்வளோ போட்டிருக்காங்கன்ற ஒரு இதெல்லாம் வராது. ஸோ இண்டிவிஜுவலாக அவங்க ரிசல்ட்ஸை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதற்கான முறையீடுகள் அப்படின்றத இருக்குது, அதையும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்கள் உங்களை ரிட்டன் நல்லா பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இன்டர்வியூவில் நல்லா மார்க் வந்திருக்கணும், கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து முறையிடுங்க. அதுக்கு வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தது வந்து பார்க்கலாம். ஸோ இருந்தாலும் நான் வந்து தப்பாக கைட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் வந்து அது ஒரு டீமும் வந்து சொல்கிறீங்க. ஸோ அதை தப்பாக கைட் பண்ணுறது கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வந்து அவங்களுக்கு வே கிடைக்கல அப்படின்றப்ப கண்டி கண்டிப்பாக அவங்களுடைய இது வந்து முரண்பாடுகள் இருக்கும் அவங்களுடைய இதில். ஸோ அதனால் அதையும் நான் வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சுருக்கேன். நல்ல ரிசல்ட்ஸ் அப்படின்றது கூடிய விரைவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லாருமே மெரிட் ஓரியன்டாக தான் செலக்ட் ஆவீங்க. ஸோ யாரையும் வந்து இம்பர்சனலாக வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுறது, டீட்டெயில் டீட்டெயில் கேட்டு அவங்கள்ட்ட வந்து எவ்வளோ பணம் கொடுக்குறது வாங்குறது இந்த மாதிரியான விஷயத்துலலாம் யாரும் ஈடுபடாதீங்க. ஸோ முழுக்க முழுக்க கூட்டுறவுத்துறையில் மெரிட் பேஸ் பண்ணி தான் வந்து இந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றத வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்களாக ஒரு இதுக்கு வந்து போயிட்டு கைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு நான் நல்லா பண்ணியிருந்தேன் எனக்கு வந்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு டைவர்ட் ஆகாதீங்க. தொடர்ந்து வந்து கண்டினியூவாக படிக்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எஸ்ஆர்பியும் அதே மாதிரி ரிட்டர்னில் நல்லா ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூ மதிப்பெண்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எதையும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணி மணி இருந்தால் தான் போக முடியுன்ற ஒரு மனநிலைக்கு யாரும் வந்து வராதிங்க. ஸோ டிஆர்பி அது தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து விதிமுறைப்படி ஃபாலோ பண்ணி இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணணுன்றதெல்லாம் நம்மளே அந்த ரூல்ஸ் அண்ட் இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தோம். இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே ஆறு மதிப்பெண்கள் உண்டு, ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஓஎம்ஆர் வேலிடேஷன் தான் எல்லாமே வந்து சொல்லியிருந்தோம். கம்ப்யூட்டரைஸ்டு வேலிடேஷன் தான். இதற்கு தனியாக இதுவும் சாஃப்ட்வேரும் வந்து ரெடி பண்ணி அதில் தான் வந்து இன்புட் பண்ணுறாங்க மார்க் அப்படின்ற டீட்டெயிலாம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனலே கொடுத்துருந்தோம். அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டினியூவாக படிங்க. எஸ்ஆர்பி சிசிபி அப்படின்றது கண்டினியூவாக கூட்டுறவுத்துறையில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எஸ்ஆர்பி டிஆர்பியை விட வந்து நல்ல ஒரு ஹை பொசிஷன். ஸோ அதனால் நல்ல ரிட்டன் மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் லைஃப் சேஞ்சிங் ஒரு மொமெண்ட்டுக்கு வந்து இது ஒரு ரீசனாக இருக்கும். SRB பொறுத்தளவுக்கு சென்னையில் மட்டும்தான் இயங்குது வங்கிகள், அந்த கூட்டுறவுத்துறை. ஸோ அதனால் நீங்கள் வந்து SRB ட்ரை பண்ணுறீங்கன்னா அங்கே தான் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் நல்லா அனலிசிஸ் பண்ணிவிட்டு வந்து பண்ணுங்கள். ஸோ CCB அந்த மாதிரி கிடையாது. நிறைய மாவட்டங்களில் இருக்குது, ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் அந்த பிரான்ச்சஸ் வந்து கிடையாது, பேங்க்கு கிடையாது. ஸோ அதனால் இருக்கிற மாவட்டங்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும், போஸ்டிங்ஸ் போகிற மாதிரி இருக்கும் சிசிபியும். இந்த DRB மட்டும்தான் இண்டிவிஜுவலாக உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் வந்து வேலை வாங்கலாம். ஸோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து SRB ட்ரை பண்ணுங்கள். இதை விட நல்ல பொசிஷன், நல்ல சேலரி, ப்ரமோஷன் லெவலும் நல்லாயிருக்கும். அதனால் தொடர்ந்து வந்து கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. நம்ம சேனல் தொடர்ந்து வந்து கைட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.